தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் கேஜிஎஃப் வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend A John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்த போகிறோம். எனக்கு கேஜிஎஃப் பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் கேஜிஎஃப் ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி கேஜிஎஃப் மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து சவுத் அண்ட் சென்ட்ரல் டைமில் திருமிகு மல்லேஷ் பாபு அவருக்கு வந்து நாங்கள் கவுன்சிலர் சார்பாக வந்து கேன்வாஸ் பண்ணிருக்கிறோம்.
அவர் வந்து பெருவாரியார ஓட்டில் வாங்கி வெற்றி பெற ம- மகத்தான வெற்றி பெறறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால பப்ளிக் நான் கேட்கறது என்னன்னா, யார் வந்து எது சொன்னாலும் நம்பாதீங்க. சும்மா நம்ம மைனிங் ஏரியால இருக்கிற ஜனங்களை வந்து, அப்பாவி ஜனங்களை வந்து சில பேர் மிரட்டியும், சில பேர் ஏமாத்தியும், சில பேர் திசை திருப்பியும் ஓட்டு கேட்டுக்கிறாங்க. அதாவது என்னன்னா, பிஜேபி ஜேடிஎஸ் ஜெயிச்சா இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வராதுன்னு. எட்டு மாசமா காங்கிரஸ் ஜெயிச்சு, பிஜேபி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்குது. எத்த கட் பண்ணாங்க? கட் பண்ணல, கொடுத்துன்னு தானே இருக்கிறீங்க. அதனால வந்து பொய் பிரச்சாரம் செய்து, தயவு செய்து யா- எல்லா லீடருக்கும் சொல்றேன், பொய் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்காதீங்க. உங்க திறமை இருந்துச்சுன்னா நியாயத்தை சொல்லி ஓ- ஓட்டு கேளுங்க. நீங்க என்ன செய்யறன்னு சொல்லிட்டு அவருடைய தகுதியை வச்சு ஓட்டு கேளுங்க. அதை விட்டுட்டு அப்பாவி மக்களை வந்து மிரட்டி ஏமாத்தி ஓட்டு கேட்காதீங்க. இன்னொன்னு சொல்ல போறேன், நம்ம மைனிங் ஏரியால இருக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இடம் இது. நம்ம சென்ட்ரல்ல வந்து பிஜேபி இருக்குது, வரப்போறதும் பிஜேபி தான். இங்க வந்து மல்லேஷ் பாபு ஜெயிச்சாருன்னா நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வந்து கவர்மெண்ட் மூலியமாவோ யார் மூலியமாவோ எதுவும் வராது. அதனால நான் வந்து இரு கையை கூப்பி நான் எல்லா பொதுமக்களுக்கும் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன், ஜெயிக்கிறது மல்லேஷ் பாபு தான், அது ஹண்ட்ரட் பர்சன்ட். அவருக்கு நம்ம மேல ஓட் போட்டு மகத்தான லீடிங்ல வந்து நம்ம வெற்றி பெற செய்யணும்னு வந்து கேட்டுக்கிறேன்.
ஓகே, கேஜிஎஃப் பிஜேபிக்கு இளைஞருங்க ஓட்டு போடுறதுனால நாளைக்கு கேஜிஎஃப் என்ன சேஞ்சஸ் ஆகும்?
கேஜிஎஃப்க்கு பிஜேபி ஓட் போட்டால் ஆல்ரெடி ரெண்டு டர்மு பிஜேபி இருந்தப்போ என்னென்ன டெவலப்மெண்ட் ஆகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நவரத்னா ஸ்கீமில் கிட்டத்தட்ட நூற்றி சில்லற கோடி எத்தனை வந்து வந்து ரெண்டாம் டைம் ராமக்கா எம்எல்ஏ தான். அதுதான் இந்த லாஸ்ட் அஞ்சு வருஷம் வேலை ஆச்சு. அமிர்த் சிட்டி ஸ்கீம் வந்துருக்கிற அவ்வளோதான். அது வந்து பிஜேபி இருந்தப்போ தான் ஆகுது. ரெண்டாவது, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்கிற ஏரியா, மேக்ஸிமம் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்த லேண்டுங்கிற ஏரியா. அதுக்கு பிஜேபி அங்கே சென்ட்ரலில் வந்தாக்கா எது ஒன்றும் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் ஆகட்டும், இல்லை அவங்கவுங்களுக்கு அக்குப்பத்திரம் கொடுக்குறதாகட்டும், ப்ளஸ் மேல் மேல் இன்னும் இண்டஸ்ட்ரீஸ் வர்றதுக்கும், இங்கேருந்து டெய்லி ட்ராவல்ஸ் போகிறவங்க இங்கே இருந்து வேலை செய்யறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஜேபி எம்பி வந்தாக்கா நம்ம சென்ட்ரல் பிஜேபி கவர்மெண்ட் தொட்டு பி சென்ட்ரல் கவர்மெண்ட் லேண்ட் நிறைய கொடுத்துட்டு இங்கே இண்டஸ்ட்ரி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகும்.